மன்னர் வருகிறார், மன்னர் வருகிறார்.
இன்னும் மண்ணும் போற்றும் மா மன்னர் அவர்களே, இறை வகுத்து மறை வகுத்து முறை தெரிந்து வாழ்வதே வாழ்க்கை என்றான் திருவள்ளுவ தேவன். அதற்கேற்றால் போல் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் என்ற குரலுக்கு ஏற்றால் போல் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் கண் இமைவோல் காத்து வரும் மா மன்னர் அவர்களே, முப்படை தளபதி ஆள வந்தான் தலைவணங்கு.
தளபதியாரே, உன் வணக்கம் யாருக்கு என் வணக்கம்?
என்ன உரைக்கிறீர்கள்?
முப்படை தளபதி பேரத்தை தவிர மூன்று விகிதப்படுத்திருக்கிறான் அந்த மோகன்ராஜ். முல்லை நாட்டு படையெடுத்து பணம் செலுத்த வேண்டும் என்று வந்திருக்கிறான். உன்னை நம்பிவிட்டேன் பார், அது எத்தனை இப்போ நான் புறப்படுகிறேன்.
நரம்பு தளிச்சு அவனுக்கு.
அவனா நானா என்று
பார்த்து நிறுத்துங்கள். முப்படை தளபதி இருக்கும் வரை தாங்கள் போருக்கு செல்வதா? கட்டளையிட்டால் போதும், படைகளை திரட்டிக் கொண்டு மோகன்ராஜ என்ன செய்கிறேன் என்று தெரிந்தவர்கள்.
உன் கர்த்தனை நான் கட்டுகிறேன்.
விடை கொடுங்கள். அவன் தலையை நான் பந்தாடுகிறேன். அவன் கை கால் வெட்டி கூறு கூறாக எடுத்து வந்து போடுகிறேன்.
அறிவு கட்டணம் இத்தனை என்ன பண்ணிருந்தீங்க?
என்ன
தலைய பந்தாடுறா கூர் கூறா போறீங்க. இத்தனை என்ன பண்ணிருந்தீங்க?
அதான் சும்மா ஒரு பேச்சு சொல்ல வேண்டாம்.
தளபதியார், இந்த முறையாவது நீ வெற்றியோடு சென்று வர வேண்டும்.
அண்ணா, ஆகட்டும்.
சீக்கிரமாக சென்று அவனை போர்வத்தை கொட்டி அவன் கப்பபணத்தை செலுத்த முடியாது, அவனை கழித்து
இப்பொழுதே இப்பொழுதே முல்லை நாடு செல்கிறேன். மோகன்ராஜை சந்திக்கிறேன். போர் முனையில் சந்திக்கிறேன். புறப்படுகிறேன்.
போங்க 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 போங்க. மத்தியில போர் மூன்று மலகுது.
டாய், நமது கோட்டைக்காரன் நாகப்பன் அவனுடைய மாடாக உழைத்தவன் இந்த மண்ணிலே, இந்த மணிபுரி நாட்டுக்காக பாடுபட்டவன்.
ஆமா, பேர மரணம் அடைஞ்சிட்டாரு.
அவன் வீரமரணம் அடைந்து விட்டான்.
சரி,
ஏதோ ஒன்று அவனுடைய மகனோ சின்னம் சிறியவனக்கிறான் கதிரவன் பலனாக வேலை கேட்டுக் கொண்டிருக்கிறான்.
ஆமா ஆமா, யாரும் இருக்குதா கேள்விப்பட்டேன். சரி, ஆமா ஆமா,
நமக்கோ படைக்கு ஆள் வேண்டும் அல்லவா? விரைவாக சென்று நாகப்பன் கதிரவனை அது சீக்கிரம் அவைக்கு அழைத்து வாங்க.
ஆகட்டும் ஆகட்டும். வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனிதன்.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
சிரிப்பவர்கள் மனித
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
சரிதத்தாலும் இல்லையே காலு தன்னை மறைப்பதா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா?
தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
போட்ட காக்க போட்ட வேலை பயிரம் என்பதோ, இந்த கேள்வி கேட்க ஆளில்லாமல் காத்திருப்பது. போட்ட காக்க போட்ட வேலை பயிரம் என்பதோ, இந்த கேள்வி கேட்க ஆளில்லாமல் காத்திருப்பதோ? நான் ஒருத்தன் பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்பேன். கோழி நல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன்
அங்கே
ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். பொறுத்தல் இறைப்படை என்றும் அதனை மறத்தல் அதினும் நன்றென்றார் திருவள்ளுவர். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதினும் கூன் குருடு சேடராய் பிணி நீங்கி பிறத்தல் என்றார் ஔவையார். அது கேட்பார் போல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவர்களது சேர்த்து தாய்த்தி நாட்டில் மணிபுரி நாட்டில் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கும் ராஜேஸ்வரிக்கும் மகனாக பிறந்து கதிரவன் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்காக என்னுடைய தங்கை காத்துக் கொண்டிருப்பாள். ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும், என்னுடைய தங்கை பார்க்க வேண்டும். வாழ்வேன் எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லுவேன் கலைமகள் பெயரை. என் லட்சியம், என் லட்சியம்.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லி வேறு கலைமகள் பேரே சத்தியம். என் லட்சியம் சத்தியம், என் லட்சியம்.
10 திங்கள் கருவில் இருந்த பெற்ற தாயை ஆலயம் என்பேன்.
10 திங்கள கருவில் இருந்தேன் பெற்றவர் மனமே ஆலயம் என்பீர்.
10 திங்களாய் கருவில் இருந்த பெற்றவர் மனமே ஆலயம் என்பேன். எத்தனையோ பார்த்திருப்பேன் போடா போ.
வாழ்வே எனது நாடக மேடை, வாழ்த்து சொல்லி வேறு கலைமகள் பெயரே சத்தியம். என் லட்சியம் சத்தியம், என் லட்சியம்.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது.
விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது.
ராகுலே, விண்ணும் மண்ணும் இருக்கின்ற வரையில் நாடகம் அழியாது. உயிரட்டையில் இருக்கின்ற நாடகம்
விடாதே விடாதே.
என் அண்ணனுடைய மக்கள்
இந்த ஒரு வினை கிடையாது.
வாழ்வேகிறது நாடக மேடை, வாழ்த்து சொல்லி பேர் கருமகள் பேரே. சத்தியம் என் லட்சியம், சத்தியம் என் லட்சியம்.
பூஜைக்கு வந்த மலரேவா, வந்த கிளியேவா, பெண் என்று எண்ணி பேசாத மலர் கொல்ல வந்த தலைவாவா, மலர் பேச வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண் மூட வந்த இறைவா. கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்தில் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிலே ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உருகி நின்றது உறவை தந்தது முதலிரவு. நம் இருவர் காலமும் ஒருவராகமும் இரவில் வந்ததோ.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் வந்த
கெட்டி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம்.
சக்கை சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் பவளம்.
செக்கச் சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் செம்பவளம். இழலி கூறிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் பூமலரும். எண்ணி வந்தது கண்ணில் நின்றது என்னை வென்றது உன்னோடு. இந்த பூமியில் அன்பு மேடையில் என்னும் காதலன் வணக்கம். குன்றாத இளமையும் குறையாத செல்வத்தை கொடுத்த இந்த ஆண்டவனுக்கும் முதற்கண் வணக்கம். நானும் முன்னாள் கோட்டை காவலனுக்கு மகளாக பிறந்து மலர்கொடி என்ற பெயரோடு யாதொரு குறையுமில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆமா, எனக்காக என்னுடைய அண்ணா காத்து கொண்டிருப்பார். சீக்கிரமாக புறப்பட்டு என் அண்ணனை பார்க்க வேண்டுமே.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இங்கு நானும் இல்லை.
கோவில் இல்லை என்ற தெய்வம் நீ இல்லையே இங்கு நான் இல்லை.
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இங்கு நான். நீ வந்ததால் தானே பூ வந்தது,
நீ வந்ததா தானே பூ வந்தது.
நீ வாடினால் வண்ண பூ வாடினேன். என் கண்ணான கண்ணே நீ கலங்காதிரு, எந்த
அன்பு பூ வண்ணமே எந்த பொன் வண்ணமே.
உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன்,
உன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன்.
கண்டேன் நம் இரவை கண்டேன்,
தாய் சொன்னது தவம் தான் வந்தது.
தாய் வந்தது
வண்ணமே.
தங்கா, நாம் இருவரும் சின்னஞ்சிறு குழந்தையாக இருக்கும் போது நம்மை பெற்றெடுத்த தந்தை இறந்து விட்டார்.
அண்ணா. ஆமா,
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருவரும் வளர்த்து வருவது யார்?
நம்மளுடைய தாய் அண்ணா.
தாய் அல்லவா?
ஆமா
நம்முடைய வருகைக்காக தாய் எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
ஆமா, சீக்கிரமாக.
புறப்படுமா பார்க்கலாம்.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்கு பறந்துடுச்சு, போனதச மறந்துடுச்சு. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சேன்.
நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னியல் தேடி வருகின்ற மானே.
நீ போகும் தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, உந்தான உனக்காகத்தானே. கூட்டம் புலி வேட்டையாடு, புழுவாகத்தான் கீழ் வாடு. ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொது கூட்டம் போடு. மகராசம் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் அலைப்பாயுதே. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சேன். விதைச்சால முளைக்காது என்று வித போட்டு விதைச்சேனே அன்று.
விதைத்தாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே அன்று.
பிறகோடு வந்தேனே இங்கு, பிறகாகி போனேனே இங்கு. கூட்டம் புலி வேட்டையாட புழுவாக நான் தீயில் வாட. ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கே பொது கூட்டம் போடு. ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்மைக்கு ஆயுள் தண்ணீரே.
காட்டுக்குள்ள கிளிய கண்டே வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சு பொழுதிருக்க மறந்துடுச்சு, போலதான் மறந்துடுச்சு.
காதல் வணக்கம். இந்த மணிவரி நாட்டிலே கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். எனக்கோ இரண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. மகன் பேர் கதிரவன், மகள் பேர் மலர்கொடி. இருவரும் விளையாட சென்றிருக்கிறாங்க. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும் போதே என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். அதனால அனுதினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கின்றேன். காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா.
ஊரு தூங்க ஊரா தூங்க நான தூங்கலையே, நீய தூங்க மீனோ தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா. ஊரு தூங்க ஊரா தூங்க நான தூங்கலையே. ஊ மேல உசிர வச்சேன், ஊரோடி பகைய வச்சேன், ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன், ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். அண்ணாந்தான் நினைவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தேன். வாய் போட்டா தூக்கம் வரல, மூங்கக்க விடல, நீ பக்கம் வரல, மாமனுக்கு மலர்ந்து காத்தடுத்து விழுந்து, காத்து பட்ட கல்லும் கரையும் காதல் கரையாது. ஊரு தூங்க ஊரா தூங்க நானு தூங்கலையே. நீதாய ராஜனு நானாக தெரிஞ்ச பின்னு நானா பிரிஞ்சேன், நூலா திரிஞ்சேன். அண்ணாந்தான் நினைவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்து. என்னோட அப்ப கணக்கு அது தப்பு கணக்கு, நான் இப்ப உனக்கு மாமனுக்கு மலர்ந்து காத்தடுத்து விழுந்து, காத்து பட்டா கல்லும் கரையும் காதல் கரையாது. ஊரு தூங்க ஊரா தூங்க நானு தூங்கலையே, நீ தூங்க மீனும் தூங்க நெஞ்ச தூங்கலையே. காணாத கண் தூங்குமா, கை சேர நாளாகுமா, வெத போட்டு விளைஞ்ச பயிறு வீணா போய்விடுமா. ஊரு தூங்க.